அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இந்த Anura Kumara Dissanayake அரசாங்கத்தை வீழ்த்துவதற்காக இப்போது எதிர்க்கட்சிகள் எல்லோருமே ஒன்றிணைய போகின்றார்களோ அல்லது எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைவதற்கான தீர்மானங்களை மேற்கொள்ள ஆரம்பித்திருக்கின்றார்கள் என்ற செய்தி இப்போது வெளியாகி இருக்கின்றது. இந்த விடயத்தை உறுதிப்படுத்துவதாக நேற்றைய தினம் பிரதானமான எதிர்க்கட்சியினுடைய தலைவராக இருக்கின்ற சஜித் பிரேமதாசவுக்கும் ஏனைய எதிர்க்கட்சிகள், குறிப்பாக தமிழ் கட்சிகள், அதே போன்று இஸ்லாமிய கட்சிகள், அதே போன்று சிங்கள இந்த எதிர்க்கட்சிகள் எல்லோருமே ஒன்றிணைந்து இப்போது ஒரு கலந்துரையாடலில் ஈடுபட்ட விடயம்தான் மிக பெரும் பேசுபொருளாக மாறி இருக்கின்றது. இதனால் இப்போது இந்த அரசாங்கத்தை வீழ்த்துவதற்கு இது ஒரு சதிவலையோ என்ற அடிப்படையிலே கேள்விகளும் எழ ஆரம்பித்திருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் முன்னாள் ஜனாதிபதியான மஹிந்த ராஜபக்சவை சந்தித்திருக்கின்றார்கள். இப்போது இந்தியா, குறிப்பாக இந்தியாவினுடைய இலங்கைக்கான தூதுவர் இந்த மஹிந்த ராஜபக்சவை சந்தித்திருக்கின்றார். இது வெறும் நட்பு ரீதியான சந்திப்பு என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆனால் இது வெறுமனே இந்த சந்திப்போடு மாத்திரம் நின்றுவிடவில்லை. இதற்கு முன்னரும் இந்த நாமல் ராஜபக்சவையும் இந்த இந்தியாவுக்கான இலங்கைக்கான இந்தியாவுடைய தூதுவர் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கின்றார். எனவே இதன் அடிப்படையிலே இந்தியா இந்த அரசாங்கத்திற்கு, அதாவது Anura Kumara Dissanayake அரசாங்கத்திற்கு ஒரு பதிலடியை கொடுக்க முனைகின்றதோ என்ற அடிப்படையிலும் கேள்விகள் எழ ஆரம்பித்திருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் ரணில் விக்ரமசிங்க மற்றும் இந்த Sajith premathasa இணைவு பற்றியும் பேசப்பட்டு வருகின்றது. அதோடு இன்னும் ஒரு மிக முக்கியமான விடயம் என்று பார்க்கின்ற போது, இந்த மஹிந்த ராஜபக்ச தன்னுடைய பாதுகாப்பு குறைக்கப்பட்டதாக சொல்லி தொடுத்திருந்த அந்த வழக்கு, அதாவது தன்னுடைய பாதுகாப்பை மேலும் அதிகரிக்க வேண்டும் என்று தொடுத்திருந்த அந்த வழக்கானது இப்போது எதிர்வருகின்ற 3ஆம் மாதம் 19ஆம் தேதி வரையிலே இப்போது பின்போடப்பட்டிருக்கின்றது. இதிலே இப்போது அலி சப்ரி இப்போது தலையிட ஆரம்பித்திருக்கின்றார். அலி சப்ரி தான் இப்போது இந்த மஹிந்த ராஜபக்சக்களுக்காக இப்போது முன்னிலையாக இருக்கின்ற சட்டத்தரணி என்றும் சொல்லப்பட்டிருக்கின்றது. என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது எல்லோருக்கும் தெரியும், இந்த அரசாங்கம், அதாவது இந்த அரசாங்கமானது மிக பெரும் பலத்தோடு இருக்கின்றது என்றால் யாரும் மறுத்துவிட முடியாது. Anura Kumara Dissanayake அரசாங்கமானது கிட்டத்தட்ட 159 பாராளுமன்ற உறுப்பினர்களை கொண்டு பாராளுமன்றமானது மிக பெரும் பலத்தோடு இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது பாராளுமன்றத்துக்குள்ளே எந்த ஒரு தீர்மானத்தை கொண்டு வர வேண்டுமானாக இருந்தாலும் எந்த ஒரு ஏனைய எதிர்க்கட்சிகளுடைய ஆதரவும் அவர்களுக்கு தேவையில்லை. அவர்களுடைய கட்சிக்குள்ளே இருக்கின்றவர்களே அந்த ஆதரவை நிறைவேற்றுவதற்கான அல்லது அந்த தீர்மானத்தை நிறைவேற்றுவதற்கான வாக்கை வழங்கிவிட முடியும். அந்த அளவிற்கு 3-2 பெரும்பான்மையோடு இருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போதுதான் நேற்றைய தினம் எதிர்க்கட்சிகளுடைய சந்திப்பானது மிக பெரும் பேசுபொருளாக மாறியிருந்தது. குறிப்பாக இந்த பிரதானமான எதிர்க்கட்சி என்று சொல்லப்படுகின்ற ஐக்கிய மக்கள் சக்தி, அதனுடைய தலைவராக இருக்கின்ற Sajith premathasa, அதோடு தமிழரசு கட்சி, அதே போன்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, அப்படி என்று தமிழர்களை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற கட்சிகள், தமிழ் இஸ்லாமிய கட்சிகள், குறிப்பாக ரிசாட் பதியுதீன் எல்லாம் அதிலே கலந்து கொண்டிருந்தார். அதே போன்று சிங்கள கட்சிகள், இதிலே திலித் ஜெயவீர கூட இதிலே கலந்து கொண்டிருந்தார். அதே போன்று இந்த நாமல் ராஜபக்சவும் இதிலே கலந்து கொண்ட விடயம்தான் இன்னும் கொஞ்சம் கவனத்தை ஈர்த்திருக்கின்றது. குறிப்பாக இப்படியான எதிர்க்கட்சிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து பிரதானமான எதிர்க்கட்சி என்று சொல்லப்படுகின்ற இந்த அதனுடைய தலைவராக இருக்கின்ற சஜித் பிரேமதாசவோடு ஒரு மேற்கொண்டிருக்கின்றார்கள். இந்த கலந்துரையாடலிலே பாராளுமன்றத்துக்குள்ளும் பாராளுமன்றத்துக்கு வெளியிலும் இணைந்து செயற்படுவோம் என்ற அடிப்படையில் இந்த கலந்துரையாடல் இடம்பெற்றிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. இதில் ஒரு கேள்வி ஒன்று கேட்க தோன்றுகின்றது. இந்த தமிழ் தேசிய மக்கள் முன்னணியாக இருக்கலாம், தமிழரசு கட்சியினுடைய தலைவராக, தமிழரசு கட்சியினுடைய குழு தலைவராக இருக்கின்ற ஸ்ரீதரனாக இருக்கலாம், அவர்கள் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் பாராளுமன்றத்திற்குள்ளும் வெளியிலும் சேர்ந்து செயற்படுவதற்கு இணக்கம் என்றால் அதற்குள்ளே இன்னும் ஒரு மிகப்பெரிய கட்சி இருக்கின்றது, அதாவது இந்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன. எனவே அவர்களோடு இணைந்துதான் இவர்கள் செயற்பட போகின்றார்களோ என்ற ஒரு கேள்வியும் எழ ஆரம்பித்திருக்கின்றது. எனவே பொறுத்திருந்து பார்க்கலாம் இதற்கான இணக்கப்பாடுகள் வருகின்ற போது. அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது பாராளுமன்றத்திற்குள்ளும் வெளியிலும் இணைந்து செயற்படுவோம், மக்கள் நலத்திட்டம் சார்ந்த செயற்பாடுகளை மேற்கொள்வோம், எனவே இந்த அரசாங்கம் செய்கின்ற வேலைகளை நாங்கள் சுட்டிக்காட்டுவோம் என்ற அடிப்படையில் இப்போது இவர்கள் தங்களுடைய பாட்டிற்கு கிளர்ந்தெழ ஆரம்பித்திருக்கின்றார்கள். குறிப்பாக ஏனைய எதிர்க்கட்சிகளால் இந்த அரசாங்கத்தை வீழ்த்துவதற்கான ஒரு சதியோ என்று கூட பலர் மக்கள் மத்தியிலும் எழுகின்ற ஒரு கேள்வியாக இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இந்த ஒன்றிணைவு மாத்திரமல்லாமல் இன்னும் பல ஒன்றிணைவு இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதிலே பிரதானமான எதிர்க்கட்சி ஏனைய எதிர்க்கட்சிகளை ஒன்றிணைக்கின்ற வேலைகளை செய்து வருகின்றது. அதோடு ராஜபக்சக்கள் ஒன்றிணைவு இடம்பெற்று வருகின்றது. குறிப்பாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஒன்றிணை ஆரம்பித்திருக்கின்றது. அதோடு ரணில் விக்ரமசிங்கவும் சஜித் பிரேமதாசவும் ஒன்றிணையலாம் என்று பேசப்பட்டு வருகின்றது. எனவே இதன் பின்புலத்திலே மூன்றாம் தரப்பு நாடு ஒன்று இதை காய் நகர்த்துகின்றதோ என்ற ஒரு கேள்வி எழ ஆரம்பிக்கின்ற போதுதான் இப்போது இந்தியாவினுடைய இலங்கைக்கான தூதுவராக இருக்கின்ற சந்தோஷ் ஜா அவர்களுடைய மஹிந்த ராஜபக்ச சந்தோஷ் ஜா சந்திப்பு தான் மிக பெரும் கொஞ்சம் பேசு பொருளாக மாறியிருக்கிறது. அல்ல அரசியலிலே புயலை கிளப்புகின்ற விடயமாக மாறியிருக்கிறது. குறிப்பாக இன்றைய தினம் இந்த சந்திப்பு இடம்பெற்றிருக்கின்றது. இந்த சந்திப்பானது மஹிந்த ராஜபக்சவுடைய அந்த இல்லத்திலே தான் இடம்பெற்றிருக்கின்றது. இந்த சந்திப்பின் போது இது வெறுமனே நட்பு ரீதியான சந்திப்பு என்றால் மஹிந்த ராஜபக்சவுக்கும் இந்தியாவுடைய இலங்கைக்கான தூதுவரான சந்தோஷ் ஜாவுக்கும் இடையே இந்த சந்திப்பு இடம்பெற்றிருக்கும். ஆனால் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனனுடைய செயலாளராக இருக்கின்ற சாகர காரியவசம் அவர்களும் இந்த சந்திப்பிலே கலந்து கொண்ட விடயம்தான் கொஞ்சம் பேசுபொருளாக மாறி வருகின்றது தென்னிலங்கை ஊடகங்களிலே. அப்படி இருக்கின்ற போது இந்த சந்திப்பின் போது மஹிந்த ராஜபக்ச, சந்தோஷ் ஜா அவர்கள், சாகர காரியவசம் அவர்கள் என்று கலந்து கொண்டிருக்கின்றார்கள். இதன் போது நட்பு ரீதியான சந்திப்பு என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. பலதரப்பட்ட விடயங்கள் பேசப்பட்டதாகவும், குறிப்பாக ஜனாதிபதியாக மஹிந்த ராஜபக்ச இருந்த காலத்திலே இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான நட்புறவு அந்த இடத்திலே நினைவு கூறப்பட்டதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே இது மஹிந்தவை மாத்திரம்தான் சந்தோஷ் ஜா அவர்கள் சந்திக்கின்றாரா என்று பார்க்கின்ற போது இதற்கு முன்னர் குறிப்பாக சீனாவுக்கான பயணத்தை Anura Kumara Dissanayake மேற்கொண்ட வேளையிலே நாமல் ராஜபக்சவையும் சந்தித்திருந்தார் இந்த இலங்கைக்கான இந்தியாவினுடைய தூதுவர். எனவே இப்படியான சந்திப்புகளால் ஒருவேளை இந்த இந்தியா ராஜபக்சக்களை அணுக முயல்கின்றதோ என்ற ஒரு கேள்வி எழ ஆரம்பித்திருக்கின்றது. குறிப்பாக ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக இருக்கின்ற போது, அந்த ஜனாதிபதியாக அவர் அங்கே பதவியேற்றிருக்கின்ற போது, இடைக்கால ஜனாதிபதியாக இந்த இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை, இந்தியாவுடைய இலங்கைக்கான தூதுவர் மஹிந்த ராஜபக்சக்களையோ அல்லது ராஜபக்சக்கள் தரப்பையோ சந்தித்தது என்பது மிக மிக அரிதான ஒரு விடயமாக இருந்தது. ஆனால் அனுர ஆட்சி மலர்ந்த பின்னர் சந்திப்புகள் இப்போது அடிக்கடி இடம்பெறுகின்றது, ஏதோ கேள்விக்குறியாகின்ற விடயமாகவும் இருக்கின்றது. அத்தோடு இந்தியாவுக்கான பயணத்தை ரணில் விக்ரமசிங்க மேற்கொண்டு வந்திருந்தார். அதுவும் பல நாட்கள் இந்தியாவிலே தங்கியிருந்து வந்திருந்த விடயமும் இங்கே கவனத்தில் கொள்ளக்கூடிய விடயமாக இருக்கின்றது. அத்தோடு ரணில் விக்ரமசிங்க இந்தியாவிலிருந்து வந்த பின்னர் தான் இப்போது Sajith premathasa, இதுவரையிலே இணக்கம் தெரிவிக்காத Sajith premathasa தரப்பு இந்த ஐக்கிய தேசிய கட்சியோடு ஒன்றிணைந்து செயற்படுவதற்கான பச்சை கொடி காட்டுவதற்கான சந்தர்ப்பம் அதிகமாகவே இருப்பதாக Sajith premathasa தரப்பும் ரணில் விக்ரமசிங்க தரப்பும் இப்போது சொல்ல ஆரம்பித்திருக்கின்றார்கள். எனவே ஒருவேளை இந்த மூன்று பிரதானமான கட்சிகளும் இணைய போகின்றதோ என்ற ஒரு கேள்வி எழுகின்றது. குறிப்பாக எந்தெந்த கட்சி என்று பார்க்கின்ற போது மஹிந்த ராஜபக்ச தலைமையிலான இந்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன, ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான இந்த ஐக்கிய தேசிய கட்சி, Sajith premathasa தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தி. இதுக்கு மிகப்பெரிய உதாரணம் என்னவென்று பார்க்கின்ற போது ஓரிரு நாட்களுக்கு முன்னர் தென்னிலங்கையிலே ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று இடம்பெற்றிருந்தது. இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது, குறிப்பாக இந்த ஆர்ப்பாட்டம் தென்னிலங்கையிலே ஒரு பகுதியிலே நான் சமூக வலைதளங்களினூடாக இதை பார்க்க கிடைத்திருந்தது. இந்த ஆர்ப்பாட்டம் இடம்பெற்றிருந்தது. இந்த ஆர்ப்பாட்டத்திலே ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன, ஐக்கிய தேசிய கட்சி, ஐக்கிய மக்கள் சக்தி என்று எல்லோருமே ஒன்றிணைந்து, அந்த கட்சியினுடைய உறுப்பினர்கள் ஒன்றிணைந்து அங்கே போராட்டத்திலே ஈடுபட்டிருந்தார்கள். இந்த அரசாங்கமாக இருக்கின்ற தேசிய மக்கள் சக்தி சார்ந்த ஒருவர் அங்கே வந்திருந்தார். அங்கே வந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்தவர்கள் மீது நீங்கள் தான் ஊழல்வாதிகள், நீங்கள் தான் ஊழல்கள் செய்தவர்கள் என்று சுட்டிக்காட்டுகின்ற போது அந்த நபர், அதாவது இப்போது இருக்கின்ற அந்த கட்சி, அதாவது ஆளும் கட்சியாக இருக்கின்ற தேசிய மக்கள் சக்தியினுடைய ஆதரவாளர் தாக்கப்பட்டிருந்தார். அதன் பின்னர் மக்கள் ஒன்று கூடி இந்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன, இந்த ஐக்கிய மக்கள் சக்தி, ஐக்கிய தேசிய கட்சி சார்ந்து போராடியவர்கள் எல்லாம் விரட்டி அடித்திருந்தார்கள். குறிப்பாக தென்னிலங்கையில் அந்த கூட்டுறவு சங்க தேர்தல் ஒன்று நடந்திருந்தது. ஒரு பகுதியிலே கூட்டுறவு சங்க தேர்தல் நடந்திருந்தது. அந்த தேர்தலிலும் இந்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன, ஐக்கிய மக்கள் சக்தி, ஐக்கிய தேசிய கட்சி ஆகியன ஒன்று சேர்ந்து போட்டியிட்டு அங்கே வெற்றி பெற்றிருந்த சம்பவம் இடம்பெற்றிருந்தது. இதுக்கும் இந்த சமூக வலைதளங்கள் ஊடாக பார்க்க கிடைத்த விடயம்தான். எனவே இப்போது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன, ஐக்கிய மக்கள் சக்தி, ஐக்கிய தேசிய கட்சிகள் இந்த தேசிய மக்கள் சக்தியை வீழ்த்துவதற்கு ஒன்றிணைய போகின்றதோ, இதன் பின்புலத்திலே இன்னும் ஒரு புரிதொரு நாடு இயங்குகின்றதோ என்ற ஒரு கேள்வியும் பலர் மத்தியில் எழ ஆரம்பித்திருக்கின்றது. இதனொரு அங்கம்தான் இப்போது இந்த பிரதானமான எதிர்க்கட்சியாக இருக்கின்ற ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைமையிலே ஏனைய சிறு சிறு எதிர்க்கட்சிகள் எல்லாம் ஒன்று சேர்வதற்காக இணக்கம் தெரிவிக்கின்றார்களோ என்ற ஒரு கேள்வியும் எழ ஆரம்பித்திருக்கின்றது. எனவே இந்த அரசாங்கமானது மிகப்பெரிய பலத்தோடு இருக்கின்றது. காரணம், அவர்கள் எந்த ஒரு கட்சியையோ எந்த ஒரு யாரையும் நம்பிய ஒரு நிலையிலே இல்லை. மாறாக தங்களுடைய கட்சி மாத்திரம்தான் அறுதி பெரும்பான்மையோடு இருக்கின்றார்கள். குறிப்பாக 159 பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்றால் எந்த ஒரு தீர்மானத்தை பாராளுமன்றத்துக்குள்ளே கொண்டு வந்தாலும் இலகுவாக நிறைவேற்றி விட முடியும். அதோடு புதியதொரு அரசியலமைப்பை கொண்டு வந்தால் கூட மக்களிடம் அதை விருப்பத்திற்கு விட்டுவிட்டு மக்கள் சம்மதம் தெரிவித்தால் யாரிடமும் வேற எந்த கட்சிகளிடமும் சம்மதம் கேட்காமல் இவர்களால் அதை நிறைவேற்ற முடியும். அந்த அளவிற்கு பலத்தோடு இருக்கின்றார்கள். எனவே அவர்களுடைய பலத்தை உடைப்பதற்கு அல்லது அவர்களை விட நாங்கள் வெளியே பலமாகுவோம் அல்லது எதிர்வருகின்ற இந்த உள்ளூராட்சி சபைகள், மாகாண சபைகளை கைப்பற்றுவோம் என்ற அடிப்படையிலே இப்போது இந்த எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்திருக்கின்றார்களோ என்ற ஒரு கேள்வி எழ தோன்றுகின்றது. இந்த விடயம்தான் எதிர்க்கட்சிகள் சந்திப்பை இப்போது கோடிட்டு காட்ட ஆரம்பித்திருக்கின்றது. அதோடு இந்தியாவுடைய தூதுவர் இலங்கைக்கான வெளிவிவகார அமைச்சராக இருக்கின்ற சந்தோஷ் ஜா அவர்களுடைய சந்திப்பை இப்போது கோடிட்டு காட்ட ஆரம்பித்திருக்கிறது. அதுவும் மஹிந்த ராஜபக்சவுடனான அந்த சந்திப்பை கோடிட்டு காட்ட ஆரம்பித்திருக்கின்றது. எனவே இலங்கையினுடைய அரசியலிலே ஏதோ ஒரு நகர்வு ஒன்று இப்போது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது என்பது தெள்ள தெளிவாக வெளிச்சத்துக்கு வருகின்ற உண்மையாக இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது அந்த லசந்த விக்ரமதுங்க கொலை வழக்கிலே 3 பேர் இப்போது சந்தேக நபர்களாக கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களை விடுவிப்பது சார்ந்து சட்டமா அதிபரால் இப்போது ஒரு மனு தாக்கல் செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது, பரிந்துரை வழங்கப்பட்டிருக்கின்றது அந்த 3 பேரையும் விடுவிப்போம் என்று. ஆனால் இதற்கு கடுமையான எதிர்ப்பை சமூக ஆர்வலர்களும் ஊடக நிறுவனங்களும் தெரிவித்திருந்தது மாத்திரமல்லாமல் இந்த லசந்த விக்ரமதுங்க அவர்களுடைய மகள், மனைவி ஆகியோர் பிரதமருக்கு கடிதம் ஒன்றையும் எழுதியிருக்கின்றார்கள். தன்னுடைய தந்தையினுடைய இந்த மரணத்திற்கு காரணமானவர்கள் விடுவிக்கப்படக்கூடாது என்ற அடிப்படையில். அப்படி இருக்கின்ற போதுதான் அமைச்சரவை பேச்சாளராக இருந்த நளிந்த பண்டார் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார், ஒருபோதும் இந்த விடயம் இடம்பெறாது. அதாவது இந்த சட்டமா அதிபருடைய அந்த மனுவை அல்லது சட்டமா அதிபருடைய அந்த கோரிக்கையை நாங்கள் மீள் பரிசீலனை செய்வோமே ஒழிய அந்த கைதிகள் அல்லது அந்த லசந்த விக்ரமதுங்க கொலை குற்றத்தோடு சம்பந்தப்பட்டவர்கள் விடுவிக்கப்பட மாட்டார்கள் என்ற செய்தியையும் சொல்லியிருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போதுதான் மஹிந்த ராஜபக்ச தன்னுடைய உரிமை மீறல் இடம்பெற்று விட்டதுன்னு சொல்லி கொண்டு மேல் நீதிமன்றத்திலே முறையிட்ட அல்லது வழக்கு தொடுத்திருந்தார். குறிப்பாக தன்னுடைய பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் 60ஆக குறைக்கப்பட்டிருக்கின்றார்கள், இங்கே சதி இடம்பெற்றிருக்கின்றது, தனக்கு ஆபத்து இருக்கின்றது, அதை அதிகரிக்கும்படி இந்த அரசாங்கத்திற்கு தெரிவிக்கும்படி சொல்லியிருந்தார். எனவே அந்த மனுவானது இன்றைய தினம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. அந்த வழக்கானது இன்றைய தினம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படுகின்ற போது அலி சப்ரி அவர்கள், முன்னாள் வெளிவிவகார அமைச்சராக இருந்த அலி சப்ரி அவர்கள் அங்கே முன்னிலையாக இருக்கின்றார் மஹிந்த ராஜபக்ச தரப்பிலே. அங்கே அவர் இந்த விடயத்தை முன்வைத்திருந்தார். அப்படி இருக்கின்ற போது குறிப்பாக இந்த அரசாங்கமானது, அதில் குறிப்பிடப்பட்ட விடயம், இந்த அரசாங்கமானது பரிசீலனை செய்யாமல் பாதுகாப்பை குறைத்து விட்டார்கள். மஹிந்த ராஜபக்ச உயிருக்கு ஆபத்து இருக்கின்றது, இந்த அரசாங்கம் உளவுத்துறையினுடைய எந்தவித அறிவுறுத்தலையும் கேட்காமல் தான் இதை செய்திருக்கின்றார்கள் என்ற ஒரு வாதம் முன்வைக்கப்பட்டதாகவும் இருந்தாலும் இந்த வழக்கு எதிர்வருகின்ற மாதம் 19ஆம் தேதி வரையிலே பின்போடப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம் மஹிந்த ராஜபக்ச வெல்வாரோ என்ற ஒரு கேள்வி, வெல்வதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கின்றது. காரணம், இதிலே களமிறங்கி இருக்கின்றது அலி சப்ரி. இந்த இரட்டை குடியுரிமை பிரச்சினை கோட்டாபய ராஜபக்சவுக்கு வந்த போதும் தலையிட்டு அதை மீட்டெடுத்து ஜனாதிபதியாக மாற்றுவதற்கு, கோட்டாபய ராஜபக்ச ஜனாதிபதியாக வருவதற்கு காரணமாக இருந்தவரும் இந்த அலி சப்ரி தான். எனவே அவர்தான் இப்போது களம் கண்டிருக்கின்றார். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கப் போகின்றது என்பதை. அத்தோடு இந்த கட்சிகள் எதிர்க்கட்சிகளுடைய ஒன்றிணைவு எப்படி அமையப் போகின்றது அல்லது எப்படியான தீர்மானங்களை எடுக்கப் போகின்றார்கள் என்பதையும் பொறுத்திருந்து பார்ப்போம். இதனுடைய ஒரு நோக்கம் குறிப்பாக மாகாண சபைகளையும் உள்ளூராட்சி சபைகளையும் எதிர்க்கட்சிகளாக சேர்ந்தாவது நாங்கள் கைப்பற்றி விட வேண்டும் என்ற ஒரு எண்ணம் அந்த கட்சிகளுக்குள்ளே எழுந்திருக்கின்றதோ என்ற ஒரு கேள்வி எழ ஆரம்பிக்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கப் போகின்றது என்பதை. இதே போன்று இன்னும் பல தொகுப்புகள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan என்ற யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.